ஒரு வழியா அதிமுக வந்து அரசியல் விளையாட்டுல வந்து குதிச்சுட்டாங்க தான் நம்ம சொல்லியாகணும். அரசியல் களத்துல இது வரைக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் மூடிக்கிட்டு இருந்த அதிமுக பாத்தீங்கன்னா திடீரென ஆஹ் அரக்கோணம் சம்பவத்துல இருந்து நல்லா பொங்கி எழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து இப்ப NITIAayog கூட்டத்துக்கு வந்து டெல்லி போயிருக்காரு. அதையும் விமர்சிக்கிறது விமர்சித்து ஒரு கட்டுரைலாம் வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலுமே அதிமுகவோட இந்த செயல் வந்து வரவேற்கத்தக்கதாக தான் இருந்தது. ஏன்னா இப்ப எலெக்ஷன் வரப்போதில்ல, அதனால அதிமுக வந்து இப்ப கொஞ்சம் நல்ல ஒரு ஃபார்முக்கு வராங்க போல. ஆஹ் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக அனைத்து விஷயங்களுக்குமே வந்து படுமௌனமாக தான் இருந்தாங்க. இப்ப நடனா திடீர்னு இப்ப அரசியல் களத்துல இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் அதிமுகவோட ஒரு முக்கியமான ஒரு அறிக்கை இன்னைக்கு வந்திருக்கு. அது பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வெள்ளை கொடியை பிடிக்க ஸ்டாலின் தயாராகிட்டாரா அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு திமுக வந்து பங்கமா கலாய்ச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ சென்ற வருடம் நிதி தமிழகத்துக்கு சரியான நிதி ஒதுக்க மாட்டாங்க, அதனால இருந்து அதனால நாங்க வந்து NITIAayog கூட்டத்தை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்ன திமுக திடீர்னு பார்த்தோன்னா நாளைக்கு நடைபெற உள்ள அந்த NITIAayog கூட்டத்தை பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போறாரு MKStalin அவர்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தா MKStalin அவர்கள் போய் போவாருன்னு பார்த்தா ரேர் தான், தன்னுடைய பிரதிநிதிகள் தான் அனுப்புவார். ஆனா இப்ப MKStalin டைரக்டா போனது வந்து அதிமுக கடுமையாக விமர்சித்து கட்டுரை வெளியிட்டிருக்காங்கன்னு நம்ம சொல்லியாகணும். என்ன மாதிரியான விஷயம் பாத்தீங்கன்னா தற்போது ரைடு நடக்குது பத்தியா, அது வந்து ஸ்டாலின் குடும்பத்தோட முக்கிய புள்ளிகளே அது வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அந்த தம்பிகளை காப்பாற்றுவதற்காக தான் திமுக வந்து தொடர்ச்சியாக முயற்சி மேற்கொண்டுள்ளது. அந்த முயற்சியாக தான் அதில் ஒரு பகுதியாக தான் ஸ்டாலின் அவர்களோட வந்து டெல்லி பயணம் இருக்குது அப்படிங்கிற ரீதியில அதிமுக வந்து பங்கமா கலாய்ச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது திமுக தரப்புல இருந்து எல்லாரும் போயிட்டு வெள்ளை கொடி பிடிச்சி அழைச்சிட்டு வந்தானுங்க. அதே மாதிரி மறுபடியும் வந்து வெள்ளை கொடி பிடிக்கிறதுக்கு திமுக தயாராகிடுச்சு போல, அதனாலதான் ஸ்டாலின் வந்து டெல்லிக்கு பயணம் போயிருக்காரு அந்த தம்பியை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கிற ரீதியில பல்வேறு விஷயங்களை வந்து இன்னைக்கு வெளியிட்டு அதிமுக பங்கமா திமுக வந்து கலாய்ச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லியாகணும். இதே மாதிரி ஒரு ஃப்ளோல போனா கண்டிப்பா அதிமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குன்னு தான் நம்ம சொல்லியாகணும். இந்த காணொலி குறித்து உங்களுடைய காம கருத்துல கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மக்கள்.